நான்கு சிக்ஸ் இருபத்து நான்கு ஃபோர் அடித்து ரஞ்சி டிராபியில் வெறியாட்டம் ஆடியிருக்கிறார் தேவ்தத் படிக்கல். ஒருநாள் போட்டி போன்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிய அவர் ஏழு ரன்களில் இரட்டை சதத்தை தவறவிட்டார்.
இந்திய அளவில் நடைபெறும் டெஸ்ட் தொடரான ரஞ்சி டிராபியில் கர்நாடகா பஞ்சாப் இடையே ஆன போட்டி நடைபெற்றது. அதில் பஞ்சாப் அணி முதலில் பேட்டிங் செய்து நூற்று ஐம்பத்திரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. அடுத்து ஆடிய கர்நாடகா அணியில் கேப்டன் மயங்க் அகர்வால் துவக்க வீரராக இறங்கி டக் அவுட் ஆனார். அடுத்து தேவ்தத் படிக்கல் மூன்றாம் வரிசையில் களமிறங்கி ரன் குவிப்பில் ஈடுபட்டார்.
அவர் இருபத்து நான்கு ஃபோர் நான்கு சிக்ஸ் அடித்து இருநூற்று பதினாறு பந்துகளில் நூற்று தொன்னூற்று மூன்று ரன்கள் குவித்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் எண்பத்தொன்பது ஆக இருந்தது. ஒருநாள் போட்டி போல அவர் ஆடிய அதிரடி ஆட்டத்தால் கர்நாடகா ஸ்கோர் எகிரியது. எனினும் இரட்டை சதத்தை ஏழு ரன்களில் தவறவிட்ட சோகத்துடன் ஆட்டமிழந்து வெளியேறினார் தேவ்தத் படிக்கல். கர்நாடகா அணியின் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் மனிஷ் பாண்டே நூற்று பதினெட்டு ரன்கள் குவித்தார். கர்நாடகா அணி இரண்டாம் நாளின் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நானூற்று பதினாறு ரன்கள் குவித்து இருந்தது.
முதல் தர டெஸ்ட் போட்டிகளில் இந்த நூற்று தொன்னூற்று மூன்று ரன்களே தேவ்தத் படிக்கலின் அதிகபட்ச ரன்கள் ஆகும். சில ஆண்டுகளுக்கு முன்பு தேவ்தத் படிக்கல் இளம் வீரராக ஐபிஎல் தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியில் இடம்பெற்று கோலியுடன் பேட்டிங் செய்து இந்திய ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். அதன்பின் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஐபிஎல் ஏலத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால் ஏழு கோடிக்கு வாங்கப்பட்டார்.
தற்போது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு அவர் அணி மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறார். ரஞ்சி தொடரில் சிறப்பாக ஆடியிருக்கும் நிலையில் தேவ்தத் படிக்கல் லக்னோ அணியில் சிறப்பாக ஆடுவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த வருட ஐபிஎல்லில் இவர் சிறப்பாக விளையாடுவாரா அல்லது மாட்டாரா என்று நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.